Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சளி, இருமல் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும்போது நம்ம கருவாட்டு குழம்பு சாப்பிட்டா சீக்கிரமாக க்யூர் வந்து ஆகிடும். நான் வந்து கொண்ட கடலை பச்சை பயிறு வந்து நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஊற வைக்கும் போதே வாட்ரு ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் ஓவர் நைட்டுக்கு. இப்போ நம்ம அந்த வாட்டருமே நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதனால தான் நான் அந்த வாட்டர் ஆட் பண்ணதுனால நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பி நான் தண்ணி ஊற்றி இதில் வந்து வச்சுருக்கேன். நல்லா வந்து ஊறிருக்கு. இதெல்லாம் நம்ம போட்டு செய்யும்போது கொஞ்சம் கூடுதலாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து ஒரு பேன் வந்து வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் வந்து ஊற்றிட்டு கடுகு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்தளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து போட்டு குக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு மூணு வெங்காயம் வந்து கட் பண்ணி அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினது கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. தக்காளி அளவு வந்து நான் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். ஒரு மூணு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம புளி ஆட் பண்ணுறதுனால நம்ம தக்காளி அதிகமாக ஆட் பண்ணும்போது ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தக்காளி அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்போது புளியோட அளவு கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காவை போட்டு நான் நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா வதங்கின பிறகு நான் வந்து மொச்சப்பயிறு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து தோல் உரித்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் ஊற வைக்கலை. மூணுத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிறப்போ நல்லா வதக்கிட்டு தேவையான மிளகாத்தூளும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் அந்த மிளகாய்த்தூளோட வாசனை போகிற வரைக்குமே நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நான் வந்து அந்த கொண்டக்கடலை ஊற வச்ச தண்ணியை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை பயிறு, கத்திரிக்காய் இதெல்லாம் நல்லா வந்து வெந்து வந்த பிறகு நம்ம புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து வேக விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு வெந்துடுச்சு. நான் வந்து புளி வந்து கரைச்சி வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த வாட்டரை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து வரணும். அதுக்குள்ளே நம்ம வந்து கருவாடை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் நெத்திலி கருவாடை தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஹாட் வாட்டரு வச்சு க்ளீன் பண்ணணும். நம்ம ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸில் நம்ம ஹாட் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தலையில் வேணாம்னு நீங்கள் எடுத்துடலாம். உங்களுக்கு அது வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அதோடு போட்டுக்கலாம். நல்லா புளியில் ஊற்றி நல்லா கொதிச்ச பிறகு கருவாடை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம நல்லா வந்து கொதிக்க விட்டுற வேண்டியது தான். ஜஸ்ட் அது கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா குக் ஆகிடும். இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கணுமா, சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.